திருக்குறளை சரிபார்க்காமல் விருது வழங்கிய ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களிடம் விளக்கம் அளித்து தனது வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இடித்துரைத்துள்ளார்.
செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆளுநர் ஆர் என் ரவி திருவள்ளுவர் எழுதாத ஒரு குறளை உருவாக்கி அதை நினைவு பரிசில் அச்சிட்டு வழங்கியிருப்பது தமிழ்நாடு மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். திருவள்ளுவருக்கு காவி அணிவிப்பதில் ஆர்வமுள்ள ஆளுநர் திருக்குறளை சரிபார்க்காமல் நினைவு பரிசு வழங்கியது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும், ஒரு குறளில் தவறு வந்தால் எழுத்துப் பிழை, வார்த்தை பிழை வரலாம். ஆனால் ஒரு முழு திருக்குறளையும் வேண்டுமென்றே உள்நோக்கத்துடன் எழுதியிருப்பது திருக்குறளில் கலப்படம் செய்யும் நோக்கமா என்கிற ஐயப்பாட்டை ஏற்படுத்துவதாகவும் செல்வ பெருந்தகை வினா எழுப்பியுள்ளார். திருக்குறளில் ஆளுநர் கலப்படம் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என இடித்துரைத்துள்ள செல்வ பெருந்தகை, இந்த நிகழ்வு குறித்து தமிழ்நாட்டு மக்களிடம் ஆளுநர் விளக்கம் அளித்து தனது வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.